உறுப்பினர் சேர்ந்தவங்க அத்தனை பேரும் ஓட்டு போடுவாங்களான்னு பார்க்கணும். முதல்ல அந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்களா இருக்காங்களான்னு பார்க்கணும். தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அந்த ஆப்பில் சேர்ந்துருக்காங்களா, இல்லைன்னா வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் உள்ளவங்க சேர்ந்துருக்காங்களான்னு அதையும் பார்க்கணும். ஆனால் அதெல்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகணும்ல, ஆகாதுல்ல.
ஸோ கைஸ், வீடியோ கிளிப் பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரிம்மர் ராஜேந்திரன் பார்த்தோம்னா என்னடா ட்ரிம்மர் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இவர் உண்மையாலுமே ட்ரிம்மர் ராஜேந்திரன் தான், மீசை ராஜேந்திரன் கிடையாது. ஏன் அப்படின்னா லியோ படம் ஜெயிலரை பீட் பண்ணிடுச்சு அப்படின்னா நான் மீசை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சவால்லாம் விட்டுருந்தாரு. சவாலை தோத்துட்டு மீசை எடுக்காமல் பார்த்தோம்னா சுற்றிட்டு இருக்காரு. இவருக்கு எதுக்கு நம்ம மீசை ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லணும், ட்ரிம்மர் ராஜேந்திரன் அப்படின்னே சொல்லலாம். நம்ம தளபதி எதிர்த்து பேசுகிற இவங்களை பாருங்களேன், நேம் பாருங்கள். ஒன்று இந்த சத்யன் ராமசாமி, மீசை ராஜேந்திரன், என்ன மாதிரி பேர்லாம் பயங்கரமாக இருக்குல்ல. இவங்கெல்லாம் தான் தளபதியோட வளர்ச்சி பிடிக்காம, தளபதியை பிடிக்காம வன்மத்தை காக்கிட்டு இருக்கிற ஒரு சில கும்பல். அதில் சத்யன் ராமசாமி ஆல்ரெடி நம்ம வச்சு செஞ்சுட்ருக்கோம், இன்னும் நிறையா செய்ய போகிறோம். இப்போ இடையில பார்த்தோம்னா ஒரு ஆடு குறுக்க வந்திருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ட்ரிம்மர் ராஜேந்திரன் அவர்கள் வந்திருக்காரு. ஸோ வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. விஜய் அவர்களுக்கு 50 லட்சம் பேர் வந்து உறுப்பினராக அந்த ஆப்பில் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஓட்டு எல்லாமே வருமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா 18 வயசுக்கு ஓட்டுரிமை இல்லாதவங்க கூட இதில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அந்த ஓட்டெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ இதுதான் பார்த்தோம்னா அரசியல் அறிவும் கிடையாமல் அடிப்படை அறிவும் கிடையாமல் ஒரு தற்குறி அப்படின்னு நம்ம சொல்கிறது. ஏன் அப்படின்னா இந்த ஆப்பில் ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டுமே தான் ஜாயின் பண்ண முடியும், ஓட்டர் ஐடி இல்லைன்னா ஜாயின் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஓட்டர் ஐடி இல்லாதவங்க எப்படி இந்த ஆப்பில் வந்து ஜாயின் பண்ண முடியும் அப்படிங்கிற அடிப்படை அறிவும் அரசியல் அறிவும் சுத்தமாக இவர் கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, அது இருந்தாலும் ஓகே. வெளிநாட்டிலிருந்து பார்த்தோம்னா ஒரு 2 பேர் அவருக்கு தெரிஞ்சவங்க ஜாயின் பண்ணாங்களாமா, அவங்க வந்து எப்படி ஓட் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா மற்ற கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லாரும் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்தோம்னா எப்படி ஓட் பண்ண முடியும், எப்படி இவருக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்த்தோம்னா ரொம்பவுமே கீழ்த்தரமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு ஓட்டர்ஸ் லிஸ்ட் இருக்குல்ல, அதில் இருக்கிற எல்லாரோட நேமும் தான் பார்த்தோம்னா இதில் எடுத்திருக்காங்க. வேறு ஸ்டேட்டோ வேறு மாநிலமோ வேறு ஏதாவது கண்ட்ரியோ இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இதில் ஜாயின் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் ஓட்டர் லிஸ்ட்டில் யார் நேம் இருக்கோ அவங்க மட்டும்தான் இதில் ஜாயின் பண்ண முடியும், அவங்க தான் இதில் வந்து ஓட் பண்ண முடியும். இப்போ வெளிநாட்டிலே அவங்க இருந்தாலும் பார்த்தோம்னா ஓட் அன்னைக்கு கண்டிப்பாக இங்கே வந்து ஓட் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன் வர முடியாதா? வெளிநாட்டுன்னு அங்கேயே தங்கிக்குவாங்களா? அவங்க உறுப்பினர் கார்டை வெளிநாட்டிலிருந்து வாங்கும்போது அங்கே என்ன தளபதி போய் அந்த நாட்டில் பிரச்சாரம் பண்ண போகிறாரா? தமிழ்நாட்டில் தான் பிரச்சாரம் பண்ணுவார், மாநாடு நடத்துவார், அங்கெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது உறுப்பினராக அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க பண்ணக்கூடிய ஒரே வேலை 5 வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்தோம்னா இங்கே வந்து ஓட் பண்ணுறது தான். இப்போ தளபதி வந்துட்டார் அப்படின்னா அந்த எலெக்ஷன் வரும்போது கண்டிப்பாக வந்து ஓட் பண்ண போகிறாங்க. அட அப்படி கூட ஓட் பண்ணல இங்கே வரல அப்படின்னாலும் பாஸ்போர்ட் இருந்தால் போதும், அவங்க எந்த நாட்டில் இருக்காங்களோ அந்த நாட்டிலிருந்தே பார்த்தோம்னா இங்கே ஓட் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான எல்லா ஃபெசிலிட்டியும் வந்துருச்சு. இந்த தபால் ஓட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு டைப் தான், அங்கேருந்தே பார்த்தோம்னா ஓட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு அடிப்படை அறிவும் அரசியல் அறிவும் கூட இல்லாத இவர் பார்த்தோன்னா ஒரு கட்சியில் செய்தி தொடர்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னா நம்ம விஜயகாந்த் சாரோட கட்சியில் தேமுதிகவோட இவர் தான் செய்தி தொடர்பாளராமா.
இவருக்கு என்ன செய்தி தொடர்பு தெரியுதுன்னே தெரில. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்கலாம் பார்த்தோம்னா இங்கே வந்து ஓட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஓட் பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா இங்கே வந்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா அங்கேருந்தே பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்குல்ல, அப்படி பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஓட் வரதா செய்யும். எந்த ஒரு அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாமல் எப்பரா ஒரு அரசியல் கட்சியில் நீ வேலை செய்கிற, உனக்கு வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருக்காடா, மூடிட்டு போ அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா சத்தியமாக நான் கேட்கல, ட்விட்டரில் 4 பேர் கேட்டிருந்தாங்க, அதை தான் நான் சொன்னேன்.
சோறு தானே திங்கிற அப்படின்னு ட்விட்டர்ல 4 பேர் கேட்டிருக்கான். நான் கேட்கல, எப்பா ஏ ட்விட்டர்ல கேட்டிருக்கான்.
நம்ம எதுக்கு இவரை திட்ட போகிறோம்? இவர் பார்த்தோம்னா நம்மளோட வயசில் பெரியவர். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு இவரை திட்ட போகிறோம்? நம்மளாம் பார்த்தோம்னா பெரியவங்களை இந்த மாதிரி மதிச்சனால தான் நம்ம வந்து நம்ம சேனல் கூட இப்போ இந்த அளவுக்கு டெவலப் ஆகி நிற்கிது.
நான் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கேன்னா எப்படி? பெரியவங்களை மதிச்சதுனாலதான். நீ வா பெருசு, பாட்டில் ரெடியா இருக்கு, ஒரு ஆட்டம் ரம்மிய போட்டு ஒரு 4 கிளாஸ் ஏத்தலாம் வா. யோ வாயா.
அதனால் நம்மளாம் அப்படி பேச கிடையாது. கமெண்ட்டில் பேசியிருந்தாங்க, அதை சொன்னோம், அவ்வளோதான். நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. பேசிக்காகவே நான் மட்டும் கிடையாது, தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே இவரை வந்து மதிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். சரி ஓகே, அடிப்படை அறிவும் இல்லை அரசியல் அறிவும் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம இவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 அப்படி இல்லைன்னா 3 கொஸ்டின் நம்ம கேட்கணும்னு யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இவர் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்து எதிர்க்கிறாரு, அதாவது ரஜினி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி விஜய் அவர்களை எதிர்க்கிறாரு அப்படிங்கிற டாக் வந்து லியோ ஜெயிலர் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தார்ல, அப்போ இருந்துச்சு. ஆனால் இவர் வந்து அதை மறுத்தார். ஆனால் பார்த்தோம்னா இப்போது சினிமாவில் இருக்கும்போது தான் விஜய் அவர்களை வெறுத்தார் அப்படின்னு பார்த்தா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் தளபதி விஜய் அவர்களை வெறுக்கிறாரு. ரஜினியை பிடிக்கும், விஜய் அவர்களை பிடிக்காது அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா அவரோட பேச்சிலே நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அவர் பார்த்தோம்னா அதை ஒத்துக்க மாட்டார். சரி ஓகே, சினிமாவில் ரஜினி தான் பெரிய ஆள், விஜய் பார்த்தோம்னா அவரோட கம்மியாள் அப்படின்னு பேசினார். சரி ஓகே தான். ஆனால் இப்போ சினிமாவும் தாண்டி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு. இப்போ அரசியலில் வந்ததுக்கப்புறமா பார்த்தோம்னா விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல, டேரெக்டாக பார்த்தோம்னா அவருக்கு எப்படி ஓட் போடுவாங்க, ஜனங்கள்லாம் எப்படி அவருக்கு ஓட் போடுவாங்க, அவர் ஜெயிச்சிருவாரா அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா திமிரா பேசுறது. இதன் மூலமாக இவர் வந்து விஜய் அவர்கள் மேலே வன்மத்தை தான் கக்குறாரு அப்படிங்கிறது கிளியராக புரியுது. இதை வந்து இவரே மறுத்தாலும் அது உண்மை அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா சினிமாவில் இருக்கும்போதும் விஜய் எதிர்த்தாரு, இப்போ அரசியல் வந்ததுக்கப்புறமா விஜய் எதிர்க்கிறாரு அப்படின்னா தனிப்பட்ட ஒரு வன்மம் பார்த்தோம்னா விஜய் அவர் மேலே இவருக்கு இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அடுத்தது செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போது ரஜினி அவர்கள் வந்து சினிமாவில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லாம் பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். ஆனால் ரியல் லைஃப்பில் பார்த்தோம்னா எவ்வளோ வருஷமாக ரஜினி அவர்கள் தன்னோட ரசிகர்கள்கிட்ட நான் அரசியலுக்கு வர்றேன், அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு எல்லாம் ஏமாற்றிட்டு அதுக்கப்புறமா எல்லாமே ரெடி, இனி அம்பு விடுறதா பாக்கி அப்படின்னு எல்லாம் சொல்லி பார்த்தோம்னா கிளாஸ் டைமில் தன்னோட உயிருக்கு பயந்து பார்த்தோம்னா அரசியல் கட்சிக்கு நான் வரல அப்படின்னு ஓடி போனார்ல. அதை பற்றி இவர் எந்த ஒரு இடத்துலையாவது பேசியிருக்காரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதாவது விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமாவும் கூட அவர் திட்டுறார் அப்படின்னா ஒருத்தர் வர்ற வரன்னு மக்களை ஏமாற்றிட்டு வராமல் இருந்தார்ல, அவரை பற்றியா எதுவுமே பேச மாட்டீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம். தேர்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வர்ற வர்ற அப்படின்னு சொல்லி ஏமாத்தினாரு. ஆனால் விஜய் அவர்கள் பார்த்தோம்னா அப்படி எதுவுமே சொல்லாமல் செஞ்சு காட்டியிருக்காரு. அதுவும் இப்போ இந்த அளவுக்கு பீக்கில் இருக்கும்போதே பார்த்தோம்னா சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு விஜய் அவர்கள் வர்றாரு. அதனால ரஜினி அவர்களோட விஜய் அவர்கள் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு விதத்தில் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கலாம். ஆனால் இவர் அப்படி சொல்லவே இல்லை. அப்படின்னா இவர் பார்த்தோம்னா விஜய் அவர்கள் மேலே வன்மத்தை கக்குறாரு அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகுது.
இவர் கேட்கலாம், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்காக நான் எதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும், அது அவரோட தனிப்பட்ட விருப்பம், அவர் வந்தா என்ன வரலைன்னா எனக்கு என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். அப்புறம் என்ன நீங்கள் விஜய் அவர்களுக்கு ஓட்டு விழுகாது, அவர் ஜெயிக்க மாட்டார் அப்படின்னு பேசுகிறீங்க. இதை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் ரைட்ஸ் இருக்குது, அது அவரோட விருப்பம், ஜெயிக்கிறாரு தோக்குறாரு அப்படிங்கிறது மக்கள் கையில் இருக்குது. நீங்கள் யார் இதை பற்றி பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா நம்ம கேட்போம். இனிமேல் விஜயை பற்றியோ இல்லை விஜய் அவரோட கட்சியை பற்றியோ அவர் கிடைக்கிற ஓட் பற்றியோ ஏதாவது வெட்டித்தனமாக பேசிகிட்டு இருந்தா அப்படின்னா டெஃபினட்டாக வச்சு செஞ்சிருவோண்டா முட்டா பையில அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ட்விட்டரில் 4 பேர் கேட்குறாங்க, நம்ம ஒன்றும் கேட்க கிடையாது, ட்விட்டரில் கேட்குறாங்க. அதை நம்ம அவர்கிட்ட ஷேர் பண்ண போகிறோம். அதனால் பார்த்தோம்னா இதுக்கு அவர் என்ன பதில் சொல்லுவார் அப்படிங்கிறத நம்மளோட கேள்வி. நம்மளாம் பெருசாக கேட்க மாட்டோம். ஏன் இப்போ நம்மளோட சேனல் கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தோம்னா கண்டிப்பாக நீங்களாம் கழுவி ஊற்றிருப்பீங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம், நான் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் சொல்லியே. நம்மளுக்கு இவர் மேலே என்ன வெறுப்பு இருக்க போகுது, நம்ம பெரியவங்களை மதிக்கிறவங்க, அதனால் பார்த்தோம்னா பெருசாக நம்ம அப்படிலாம் பேச மாட்டோம். ட்விட்டர் கமெண்ட் செக்ஷனில் வருதுல்ல, இவர் வீடியோ பேசுனதெல்லாம் போகுது, அதில் கேட்குறாங்க, அதை சொல்கிறத நம்ம.
எவனா இருந்தா எனக்குடா படுத்திருக்கும் போது கூப்பிடுறான். என்ன
ஏண்டா மரியாதைங்கிறதே இல்லையா?
என்ன மரியாதை?
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு, அவர் ஜெயிக்கிறாரு தோக்குறாரு, அதெல்லாம் அவரோட தனிப்பட்ட விஷயம். மிக முக்கியமாக மக்களோட கையில் இருக்குது. அதை பற்றி நீங்களாம் பேச வேண்டிய ஒரு ஆணியும் கிடையாது. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். விஜய் அவர்களுக்கும் உங்களுக்கும் பார்த்தோம்னா தனிப்பட்ட முறையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் விஜய் அவர் மேலே வன்மத்தை காக்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில் நீங்கள் இயங்குறீங்க அப்படிங்கிறது வேணால் கன்ஃபார்மாக தெரியுது. அதனால் இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா எலெக்ஷன் வந்துருச்சு, தேமுதிக கட்சி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் எதுன்னு பாருங்கள். விஜய் அவர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு தான். ஏன்னா பார்த்தோம்னா எங்களுக்கும் இந்த இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தோம்னா நீங்கள் உங்கள் அரசியல் பணி வேலைகளை செய்யுங்க, அவ்வளோதான். செய்தி தொடர்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில நியூஸ் ஏதாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எதுவுமே தெரியாமல் இந்த மாதிரி உலகிட்டு இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காது, வேறு யாராவது வச்சு செஞ்சிட போகிறாங்க, அவ்வளோதான். ஸோ கைஸ், இந்த ட்ரிம்மர் ராஜேந்திரன் அவர்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ரிப்ளை கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனல் இனிமேல் தொடர்ந்து வரும்.